இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமால கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடிய ஹீரோக்களோட முதல் பட சம்பளம் எவ்வளவுன்னு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு மேல தன்னுடைய முதல் இடத்தை நம்ம தமிழ் சினிமால தக்க வச்சுக்கிட்டே இருக்காரு. ஜெயிலர் படத்துக்கு அப்புறமா இவரோட சம்பளம் அப்படியே இருநூறு கோடியை தாண்டி இப்போ போயிட்டு இருக்கு. ஆனா ரஜினி முதல் முதலா அறிமுகமான அபூர்வ ராகங்கள் அப்படின்ற படத்துல வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான் சம்பளமா வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா சில படங்கள் கழிச்சு முதல் முதலா ஹீரோவா நடிச்ச படத்துல ஐயாயிரம் ரூபாய் சம்பளமா வாங்கியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். நடிகர் கமல் ஒரு குழந்தை நட்சத்திரமா தான் நம்ம தமிழ் சினிமாக்குள்ள வந்தாரு. ஆனா இன்னைக்கு இருநூத்தி முப்பது படங்களுக்கு மேல பண்ணிட்டாரு. இப்போ ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி வரைக்குமே இவர் சம்பளமா வாங்கிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா கமல் அவரோட முதல் படத்துக்கு வாங்கின சம்பளம் வெறும் ஐநூறு ரூபாய் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய். தளபதி விஜய் அவரோட அறுபத்தி ஒன்பதாவது படத்துக்கு இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளமா வாங்க போறாரு. சோ இதன் மூலமா இந்தியாவோட ஹையஸ்ட் பெய்ட் ஆக்டரா தளபதி விஜய் மாறிட்டாரு. சோ அவரோட கெரியர் பீக்ல இருக்கும்போது தான் எனக்கு சினிமா வேணாம், அரசியல் தான் வேணும் அப்படின்னு இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல்லா அந்த பக்கம் போயாச்சு. விஜய் ஆரம்பத்துல ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சில படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காரு. அப்படி இவர் முதல் முதலா நடிச்ச ஒரு படம் தான் வெற்றி. இந்த படத்துல இவருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் ஐநூறு ரூபாய். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகர் அஜித். நடிகர் அஜித் குட் பேட் அக்லி படத்துக்காக நூத்தி அறுபது கோடி ரூபாய் வரைக்குமே சம்பளமா வாங்கியிருக்காரு. ஆனா அஜித் முதல் முதலா என் வீடு என் கணவர் அப்படின்ற படத்துல ஒரு சாங்ல ஒரு ஸ்கூல் பையனா வந்துட்டு போவாரு. அதுக்காக வெறும் முன்னூறு ரூபாய் அவருக்கு சம்பளமா கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ஹீரோவா நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில ரோல்ஸ் எடுத்து நடிச்சிருக்காரு. அப்ப இவருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளமா கொடுக்கப்பட்டிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். தனுஷ் இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவை தாண்டி பாலிவுட், ஹாலிவுட் வரைக்கும் போயிட்டாரு. இன்னைக்கு ஒரு படத்துக்கு இவர் எண்பது கோடி வரைக்குமே சம்பளமா வாங்கிட்டு இருக்காரு. ஆனா இவரோட முதல் படமான துள்ளுவதோ இளமைக்கு இவர் வாங்கின சம்பளம் வெறும் ஐயாயிரம் ரூபாய் தான். இந்த படத்தோட டைரக்டர் இவங்க அப்பா கஸ்தூரி ராஜா தான். அவர் கையால தான் என்னோட முதல் சம்பளமான ஐயாயிரம் ரூபாய் நான் வாங்கினேன் அப்படின்னு இவரே சொல்லியிருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் சேதுபதி. விடுதலை படத்தோட இரண்டாவது பாகம் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா விஜய் சேதுபதியோட மார்க்கெட் இன்னுமே ஒரு படி மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அவர் ஒரு படத்துக்கு அறுபது கோடி வரைக்குமே சம்பளமா வாங்கிட்டு இருக்காரு. ஆனா ஆரம்பத்துல விஜய் சேதுபதியோட நிலைமை தெரியும்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இவரோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்துல தான் இப்படி ஒரு மனுஷன் இருக்காருன்னே நமக்கெல்லாம் தெரிய வந்திருக்கு. ஆரம்பத்துல இவர் எக்கச்சக்க படங்கள்ல வந்துட்டு போயிருக்காரு. M Kumaran son of Mahalakshmi, Vennila Kabaddi Kuzhu, Naan Mahaan Alla, Pudhupettai இந்த மாதிரி படங்கள் எல்லாம் இவர் நடிச்சிட்டு இருக்கும்போது இவருக்கு ஐநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் தான் சம்பளமா கொடுக்கப்பட்டிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூரி. சூர்யா இனிமே யாருமே காமெடின்னு சொல்ல முடியாது, ஒரு பக்காவான ஹீரோவா மாறிட்டாரு. இவர் இப்போ ஒரு படத்துக்கு எட்டு கோடி ரூபாய் வரைக்குமே சம்பளமா வாங்கிட்டு இருக்காரு. விடுதலை டூல அவருக்கு எந்த அளவுக்கு ரோல் முக்கியத்துவமா இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா விஜய் சேதுபதியை மையமா வச்சுதான் கதை நகர்ந்துட்டு இருக்கும் போல. இருந்தாலுமே சூரியோட மார்க்கெட்டும் ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எட்டு கோடியில இருந்து அடுத்த படத்துக்கு பத்து கோடியா மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர் காமெடியனா பல படங்களை நடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு படத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு கோடி ரூபாய் வரைக்குமே சம்பளமா வாங்கியிருக்காரு அதிகபட்சமா. ஆனா ஆரம்ப காலம் இருக்குல்ல, வின்னர் படத்துல கூட இவர் சைட்ல வந்துட்டு போவாரு. அப்பெல்லாம் இவருக்கு சம்பளமே கிடையாது. அதுக்கப்புறமா வெண்ணிலா கபடி குழு இந்த மாதிரி படங்கள்ல சாரம் கட்டிட்டு ஊர் பையனா நடிக்கும் போது அவருக்கு ஐநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் சம்பளமா கொடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.